தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் மற்றும் அகர்பத்திகள் ஒரு தெய்வீக அனுபவம்.
வேண்டும் என்றே ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி கட்சியிலிருந்து தன்னை வெளியேற்ற வேண்டும் என்பது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் நீண்ட நாள் ஆசை என்று தவெக நிர்வாக குழு ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார். சென்னை மீனம்பாக்கம் விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், கடந்த 2 ஆண்டுகளில் ஒரு நாள் கூட முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் ஆகியோருடன் நான் பேசியது கிடையாது என்றும் தெரிவித்தார்.
2 ஆண்டு காலத்தில் ஒரு நாளாவது ஓபிஎஸோட டிடிவியோட நான் பேசியிருக்கிறேன் என்று சொல்ல முடியாது. 5ஆம் தேதிக்கு பிறகுதான் அவரிடத்தில் தொடர்பு வைத்து பேசினேனே தவிர வேறொன்றும் இல்லை. வேண்டுமென்றே ஒரு குற்றச்சாட்டை சொல்லி என்னை வெளியே அனுப்ப வேண்டும் என்று நீண்ட நாள் அவருடைய ஆசை. அந்த காசை கனவு நிறைவேறியிருக்கிறது. ஆகவே அந்த கனவை பற்றி எனக்கு அவர் நிறைவேறிய கனவு அவருக்கு வெற்றியாக இருக்கலாமே தவிர என்னை பொறுத்தவரையிலும் என்னுடைய பயணங்கள் சரியாக இருக்கும்.
கரூர் சம்பவத்தை காரணம் காட்டி புதுச்சேரியில் தவெக தலைவர் Vijay இன் ரோட் ஷோவிற்கு காவல்துறை அனுமதி மறுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. Vijay இன் ரோட் ஷோவிற்கு அனுமதி கோரி TamilagaVettriKazhagam நிர்வாகிகள் புதுச்சேரி டிஜிபி, புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோரிடம் மனு அளித்திருந்தனர். காலாப்பட்டு கன்னியக்கோவில் வரை Vijay ரோட் ஷோ நடத்த திட்டமிடப்பட்டிருந்தும் காவல்துறை இதுவரை எந்த அனுமதியும் வழங்கவில்லை எனவும் கூறப்படுகிறது. தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் பலமுறை டிஜிபி மற்றும் முதலமைச்சரை சந்தித்து அனுமதி கோரியும் அனுமதி கிடைக்கவில்லை என்று தெரிகிறது. ஐஜி ajithkumar சிங்களாவை இரண்டாவது முறையாக சந்தித்த ஆனந்த் அனுமதி கிடைக்கும் என நம்பிக்கை தெரிவித்தார். இந்த சூழலில் கரூர் சம்பவத்தை காரணம் காட்டி ரோட் ஷோவுக்கு போலீஸ் அனுமதி மறுத்துவிட்டதாகவும் பழைய துறைமுக வளாகத்தில் கூட்டம் நடத்திக் கொள்ள அனுமதி வழங்கியுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. நவம்பர் மாதத்திற்கான GST வருவாய் கடந்த ஆண்டை விட அதிகரித்துள்ளது. அதன்படி நவம்பர் மாதத்தில் நாட்டின் மொத்த GST வருவாயாக 1,70,276 கோடி ரூபாய் வசூலாகியுள்ளது. இது கடந்த ஆண்டை விட 0.7% அதிகம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிகபட்சமாக அருணாச்சல பிரதேசத்தில் கடந்த ஆண்டை விட 33% அதிகமாக GST வசூலாகியுள்ளது. இதேபோன்று கர்நாடகாவில் 5%, கேரளாவில் 7% வசூல் அதிகரித்துள்ளது. ஆனால் குஜராத், உத்தரப்பிரதேசத்தில் கடந்த ஆண்டை விட 7% குறைவாகவும் தமிழ்நாட்டில் 4% குறைவாகவும் GST வசூலாகியுள்ளது.
கடந்த 15 நாட்களில் சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு 92 கோடி ரூபாய் வருவாய் கிடைத்துள்ளது.
சபரிமலை ஐயப்பன் கோவிலில் நடை கடந்த 16ஆம் தேதி மாலை முதல் திறக்கப்பட்டிருக்கிறது. தினம்தோறும் சுமார் 90,000 பக்தர்கள் ஐயப்பனை தரிசித்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த 15 நாட்களில் ஐயப்பன் கோவிலுக்கு 92 கோடி ரூபாய் வருவாய் கிடைத்துள்ளது. பெரும்பான்மையாக அரவணை விற்பனை மூலம் 47 கோடியும், அப்பம் விற்பனையின் மூலம் 3.5 கோடியும், உண்டியல் காணிக்கையாக 26 கோடியும் கிடைக்கப்பெற்றிருப்பதாக தேவஸ்தானம் தெரிவித்துள்ளது. இது கடந்த ஆண்டு வருவாயை விட 33.33% அதிகம் என்பது குறிப்பிடத்தக்கது.
தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் மற்றும் அகர்பத்திகள் ஒரு தெய்வீக அனுபவம்.